முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றியுள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதில் இருந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வரை தனக்கு ஆதரவாக நின்ற அனைத்து தரப்பிற்கும் நன்றி தெரிவிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தான் கைது செய்யப்பட்ட தருணத்திலிருந்து சமூக ஊடகங்களில் தனக்கு ஆதரவாக நின்ற அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக ரணில் தெரிவித்துள்ளார். அனைத்து தரப்பினரையும் பின்னர் சந்திக்க உள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி அந்த உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
මම අත්අඩංගුවට ගත් වෙලාවේදී මං වෙනුවෙන් පෙනී සිටි ඔන්ලයින් ඔබ සියලු දෙනාටම මගේ ස්තුතිය. මින් පසු වේලාවක මං ඔබ මුණ ගැහෙන්නට බලාපොරොත්තු වෙනවා. යළිත් ස්තුතියි.
செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியில் இன்றும் மேலும் 9 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் இதுவரை 218 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு இதில் 198 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துபாத்தி இந்து மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி 40வது நாளாக இன்றும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராஜாவின் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ரணில் விக்ரமசிங்கவின் மதிப்பெண்கள் தனக்கு வேண்டாம் என்றும் அவற்றை குறிக்க விரும்பினால் அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது அவற்றை குறித்திருக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் மதிப்பெண்கள் பற்றி எனக்கு கவலை இல்லை. அவர் அவற்றை குறிக்க விரும்பினால் அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது அவற்றை குறித்திருக்க முடியும். ஆனால் நாங்கள் கொள்கை ரீதியான அரசியலை செய்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது என்னை 3 முறை சிறையில் அடைத்தார். ஆனால் நான் சிறையில் அடைக்கப்பட்ட போது உருவாக்கப்பட்ட FCID ஒரு அரசியல் பழிவாங்கல் என்றால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறையில் அடைக்கப்பட்ட போதும் அது ஒரு அரசியல் பழிவாங்கலாகும். எனவே தொழிற்சங்கங்கள், போர் வீரர்கள், குடிமக்கள், முன்னாள் ஜனாதிபதி அல்லது அரசியல் கட்சிகள் அரசியல் பழிவாங்கலுக்கு உட்பட்டவையா என்பது முக்கியமானதல்ல.
මොකද මට රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ ලකුණු වැඩක් වෙන්නේ නැහැ. ලකුණු දාගන්න ඕන නම් එතුමා ජනාධිපති කාලේ ලකුණු දාගන්න තිබ්බා. හැබැයි අපි ප්‍රතිපත්තිගරුක දේශපාලනයක් කරන්නේ. රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා මාව තුන් පාරක් හිරේ දැම්මා. හැබැයි එතකොට මාව හිරේ දානකොට ඒ හදපු FCID එක, ඒ හදපු ක්‍රමවේදය දේශපාලන පරිගැනීමක් නම් ඒ විදිහටම රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා හිරේ දානකොටත් ඒක දේශපාලන පරිගැනීමක්. ඒ හින්දා දේශපාලන පරිගැනීමට ලක් වෙන්නේ වෘත්තීය සමිතියද, රණවිරුවෝද, පුරවැසියන්ද හිටපු ජනාධිපතිවරයෙක්ද දේශපාලන පක්ෂද කියන කාරණේ අදාළ වෙන්නේ නැහැ. අපි විශ්වාස කරන ප්‍රතිපත්ති අපි ඉන්නවා. ඉතින් ඒ හින්දා අපි ඒ වෙලාවෙත් විශ්වාස කරුවා රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයාට ඒ නගපු චෝදනා සහ කරපු ක්‍රමවේදය වැරදි කියලා. ඉතින් ඒ වෙනුවෙන් අපි පෙනී හිටියා.
இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட 5 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் கையடக்க தொலைபேசி தரவுகள் விசேட விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. அரசியல்வாதிகள் உட்பட பல தரப்பினர் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். கொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவினால் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்ற அச்சுறுத்தல் காரணமாக ஆதித்யா என்ற புனைப்பெயரில் வெளிநாடு சென்றதாக காவலில் உள்ள கெஹல்பத்ர பத்மே தெரிவித்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட பல குற்றங்கள் தொடர்பான தகவல்களையும் கெஹல்பத்ர பத்மே தெரியப்படுத்தியுள்ளதாகவும் போலீசார் கூறினர். வவுனியா தெற்கு பிரதேச செயலகத்துக்கு அருகில் ரயிலில் சிறிய ரக லொரி ஒன்று இன்று மோதிய விபத்தில் சிறுமி உட்பட 3 பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். வவுனியா மன்னார் பிரதான வீதியின் ஊடாக பொருத்தப்பட்டிருந்த ரயில் கடவை செயற்படாமை காரணமாக இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். லொரி ரயில் கடவையை கடக்க முற்பட்ட போது ரயில் மீது மோதுண்டு விபத்துக்குள்ளாகியது. விபத்தில் சிறிய ரக லொரியில் பயணித்த தந்தை, தாய் மற்றும் 4 வயது சிறுமி ஆகியோர் இந்த விபத்தில் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். குறித்த சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார்கள். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.